சிவரூபன் சர்வேஸ்வரி என்ன சொல்கின்றார்? இசை, இசையால் வசமாக இதயம் எது என்று எங்களுடைய முத்தமிழிலே இசைக்கு ஒரு முத்தான இடம் ஆரம்ப காலம் முதல் எங்கள் பண்பாட்டு கலை பண்பாடுகளிலே கொடுக்கப்பட்டு வருவது வழக்கம். அந்த வழக்கம் இன்றும் இப்பொழுதும் பழக்கமாகி வருகின்ற வகையிலே இசை என்கின்ற தலைப்பு அன்று மதிமகன் தந்தபோது அது நல்ல தலைப்பு என்கின்ற இசைவை நாமும் தெரிவித்துக் கொண்டோம். ஆக அதற்கமைய சர்வேஸ்வரி சிவரூபன் இன்றைய நிகழ்வுக்காக அனுப்பிய கவிதையை பார்த்துக் கொள்வோம். ராகம் ஒன்று இசைக்கையிலே குயிலே கீதமான இசையும் இயந்திடுமே மயிலே, ஆடலுடன் பாடல் கேட்டால் அங்கே ஆசையுடன் ஆனந்தம் மிதந்து வரும் கண்ணே. ராகம் ஒன்று இசைக்கையிலே குயிலே கீதமான இசையும் இயந்திடுமே மயிலே, ஆடலுடன் பாடலை கேட்டால் அங்கே ஆசையுடன் ஆனந்தம் மிதந்து வரும் கண்ணே. இசைக்கு வசமாக உள்ளம் இருக்கா பாரு, இகத்தினிலே பாடாத பேர்கள் உண்டோ கூறு. இசைக்கு வசமாக உள்ளம் இருக்கோ பாரு, இகத்தில் பாடாத பேர்கள் உண்டோ கூறு. அகம் குளிரும் தன்னாலே நல்லதோர் மனம் இனிக்க ஆலாபனம் அலங்கரிக்கும் போது, அகம் குளிரும் தன்னாலே நல்லதோ மனமினிய ஆலாபரணம் அலங்கரிக்கும் போது, காட்டினில் வரும் இசையில் ராகமும் உள்ளம் தொட்டே மிதமாய்ப்பாயுமே. தேனாட்டம் திகழும் தெம்மாங்கில் நானும் மானாட்டமாய் பாய்ந்து ஆடுவேன் என்றும், காற்றினில் வரும் இசையிலே ராகமும் உள்ளம் தொட்டே மிதமாய்ப்பாயுமே. தேனாட்டம் திகழும் தெம்மாங்கில் நானும் மானாட்டமாய் பாய்ந்து ஆடிடுவேன் என்றும் என்று அழகான ஒரு கவிதையை இங்கே அமைத்து தந்திருக்கின்றார் எங்களுடைய சர்வேஸ்வரி சிவரூபன். மன்னிக்கவும், இப்பொழுது நாங்கள் என்னுடைய தளத்தை மாற்ற வேண்டிய நிலைமையிலே இருக்கின்றேன். காரணம், இதுவரையும் கை தொலைபேசியிலே. ஆமா,
சத்தம் கேட்குதா?
L O
சத்தம் கேட்குதா? ஓ பண்றோம்.
L. ஆமா. மூவர். அடுத்தபடியாக ஆமா, சரி. இப்பொழுது இடை தடங்களுக்கு மனவேதனையை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பாடசாலையினுடைய விளையாட்டுப் போட்டி எதிர்வரும் ஞாயிறு இடம்பெற இருக்கின்றது. அது தொடர்பான கூட்டம் ஜூம் ஊடாக நடைபெற்றுக் கொண்டிருந்த காரணத்தினாலே நேரத்துக்கு தொடங்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருந்த வேளையிலே அந்த கூட்டம் தாமதித்த காரணத்தினாலே ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகின்றேன். இப்பொழுது நிகழ்வு வழமை போல தொடர்கின்றது. இங்கே எங்களுடைய தொழில்நுட்பங்கள் எல்லாவற்றிற்கும் கைவருகின்ற வசதிகள் இல்லை என்கின்ற காரணத்தினாலே இதை தொட்டால் என் கவிதை வரும் என்கின்ற சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்களுடைய முயற்சியை எங்களால் கண்ணுற முடியவில்லை. ஏற்கனவே முயன்று பார்த்தோம். அவர் வரிகளாக அனுப்பினால் நல்லது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நாங்கள் சர்வேஸ்வரருடைய பாடலிலே போவோம். ஒரு ஏற்ற வகையில் வளமையான பாணி, அந்த வகையிலே அந்த வளமையை பேணி இன்றும் அவர் செய்திருக்கின்ற புனைந்திருக்கின்ற கவிதையிலே அந்த பாங்கு ஒலிப்பதை பார்க்கின்றோம். ராகம் ஒன்று இசைக்கையிலே குயிலே இதமான இசையும் இயந்திடும் மயிலே. அங்கே ஆடலும் பாடலும் என்பது ஒரு இணையான ஒன்றாக கூறப்படுகின்றது. இசை பல்வேறு வடிவங்களையும் பரிமாணங்களையும் பெற்றாலும் இசை கச்சேரி என்பது ஏற்கனவே இருக்கின்ற ஒன்றாக இருந்தாலும் முத்தமிழ் என்கின்ற இயல் இசை நாடகம் என்கின்ற வகையிலே அந்த இயலோடு நாடகம் என்கின்ற ஆட்டமும் அமையும் போது நாட்டிய நாடகம் என்று கூட ஒரு இசையும் கதையுமாக ஓடுகின்ற வழமை நடன ஆசிரியர்கள் தாங்கள் தனியே பின்னுகின்ற நிகழ்வுகளிலே அமைகின்ற ஒன்று. ஒரு முழுமையான நடன நிகழ்வை முன்வைக்கின்ற ஒரு ஆசிரியை நாட்டிய நாடகம் என்றும் இறுதியிலே 45 நிமிடங்கள் கூட போவதுண்டு. அதனை அழகாக எடுத்து காட்டுவார்கள். அங்கே இங்கே கூறப்படுவதும் அதுதான். மானாட மயிலாட என்று சன் டிவியால் போட்டப்பட்ட ஒரு போட்டி.
ஆடல் போட்டி. அந்த ஆடல் போட்டிக்கான தலைப்பை கலைஞர் கருணாநிதி விடுத்திருந்தார். அந்த தலைப்பு மிக சிறப்பான பொருத்தமான தலைப்பு என்று வர்ணிக்கப்பட்டிருந்தது. ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தோடு அந்த நிகழ்வு ஓடியது ஒரு காலம். ஆக அங்கே மான் என்பது ஆட்டத்துக்குரியது என்பது, மயில் என்பதும் ஆட்டத்துக்குரியது என்பதாலே அவ்வாறாக போடப்பட்டது. இது சரிகம பத நிச என்று சினிமா பாடல்களை முன்னிறுத்தி நடக்கப்படுகின்ற நிகழ்வுகளையும் பார்க்கின்றோம். ஆக இவைகள் அனைத்துமே இங்கே சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்கள் கூறிக்கொள்ளுகின்ற அந்த வரிகளுக்கு இசைவானதை பார்க்கின்றோம். ராகம் ஒன்று இசைக்கையிலே குயிலே, கீதமான இசையும் இயந்திடும் மயிலே, ஆடலுடன் பாடலை கேட்டால் அங்கே ஆசையுடன் ஆனந்தம் மிதந்து வரும் கண்ணே. ராகம் ஒவ்வொரு ராகத்திலும் அங்கே அதிசய ராகம், ஆனந்த ராகம், அபூர்வ ராகம் என்று எல்லாம் ஒரு பாடல் கூட வரும். ஆக சினிமா பாடலை குறிப்பிடுகின்றேன். ஆக அங்கே இந்த ராகம், தாளம், பல்லவி என்பது ஒரு இசை பாடலுக்குரிய இசை கச்சேரிக்குரிய தன்மையாக சொல்லப்படும். ராகம், பாடல், பல்லவி. ஆக இங்கே எங்களுடைய சர்வேஸ்வரனுடைய பார்வையிலே அந்த பாடலோடு ஆடலையும் இணைத்து அவர் காட்டி நிற்கின்றார். ஆசையுடன் ஆனந்தம் மிதந்து வரும் கண்ணே. ஒரு இசை என்கின்ற அந்த இசைக்கு ஆடலோடு இணைந்த ஒரு பார்வையை அவர் அரங்கில் பார்க்கின்ற போது வருகின்ற ஆனந்தத்தை இங்கே காட்டி நிற்கின்ற தன்னுடைய முதல் பந்தியிலே. இசைக்கு வசமாக உள்ளம் இருக்கா பாரு என்பதும் அவருடைய கேள்வியாக அமைகின்றது. இகத்தினிலே பாடாத பேர்கள் ஒன்றோ கூறு. ஆமாம், நாங்கள் சினிமா பாடல்கள் என்பது எங்கள் மனங்கள் எல்லோருடைய மனங்களிலுமே சீராக ஈடுபட்டிருக்கின்ற ஒன்று. இயல்பாக வாயிலே தன் பாட்டிற்கு பாட்டு வரும். எங்களுடைய தாயார் கூட இன்றும் நினைவிருக்கின்றது, பாடி பாடித்தான் சமைப்பார். அழகாக பாடுவார், அவருடைய குரலிலே அழகாக பாடுவார். இங்கே ஒரு சின்ன சிறுவன் விக்னேஷ் என்று நம்புகின்றேன். ஆமாம், அவன் சரிகமப்பாவிலே சாம்பியன் ஆனவன். அவனுடைய பாடலுக்கு மயங்காத இதயமே இல்லை. ஒரு 10 வயது பையன் என்று நம்புகின்றேன். ஆக அந்த அளவிற்கு பழைய பாடல்களை அந்த அந்த அதே உணர்வை கொப்பளித்து அவன் பாடுவதை பார்க்கின்ற போது வசமாக இதயம் இல்லை என்று கூறலாம். அந்த அளவுக்கு அதுவும் கூட ஒரு பிரபலமான நிகழ்ச்சியாக வருவதற்கு அவன் காரணமாக இருக்கின்றான். ஆக இங்கே இன்னும் ஒரு ஜோடி, அவர்கள் ஒரு ஏழை ஜோடிகள். அவர்களை இந்த விஜய் டிவி அழைத்து அவர்களை இன்று பெரிய பாடல்களாகி இருக்கின்றது. ஆக இவ்வாறான கிராமிய மட்டத்தில் இருக்கின்றவர்களையும் கூட அவர்கள் தங்களுடைய இசை திறமையை காட்டி முன்னுக்கு வருகின்ற தன்மையை இந்த களங்கள் காட்டி நிற்பதும் பாராட்டுக்குரியது. இந்த நேரத்திலே அந்த நினைவுகளும் வருகின்றது. இகத்தினிலே பாடாத பேர்கள் உண்டோ கூறு, எல்லோரும் பாடுவார்கள் என்பது அங்கே கூறப்படுகின்றது. அகம் குளிரும் தன்னாலே நல்லதோர் மனமினிக்க ஆலாபனம் அலங்கரிக்கும் போது, அகம் குளிரும் தன்னாலே நல்லதோர் மனமினிக்க ஆலாபனம் அலங்கரிக்கும் போது, அந்த ஒரு கர்நாடக இசைக்கான ஆலாபனத்தை அங்கே அவர் கூறுகின்ற போது அது மனத்தை இனிக்க வைக்கும் என்பதை காட்டி நிற்கின்றார். காற்றினிலே வரும் இசையினிலே ராகமும் உள்ளம் தொட்டே விதமாக பாயுமே என்பது அவருடைய அடுத்த வரிகளாக அமைகின்றது. காற்றினிலே வரும் கீதம், அதில் ராகமும் இணைந்து போது மனத்தில் இதமாக அது எங்களை வந்து எட்டும் என்று கூறுவார். காலை குயிலுக்கு கூட எங்கள் உள்ளத்தை கழிக்க வைக்கின்ற தன்மை இருக்கும் என்பது. மானாட்டமாய் பாய்ந்து ஆடுவேன் என்றும், தேனாட்டம் திகழும் தெம்மாங்கில் நானும் மானாட்டமாய் பாய்ந்து ஆடுவேன் என்றும் என்று தானும் ஆடலிலும் பாடலிலும் லயித்த ஒருவர் என்று தன்னை காட்டிக்கொள்கின்ற, இனம் காட்டிக்கொள்கின்ற வரிகளோடு இந்த கவிதையை முடித்திருக்கின்றார் சர்வேஸ்வரி சிவரூபன். அவருடைய ஆர்வம் இவ்வாறான எந்த வேளையிலும் கூட நிச்சயம் நிகழ்வு நடைபெற வாய்ப்பிருந்தால் நடைபெற வேண்டும் என்கின்ற நினைப்பை எங்களுக்கு ஏற்படுத்துகின்ற வகையிலே இவ்வாறான ஆர்வலர்கள் பலர் ஆயிரம் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தும் கூட ஆர்வமுடன் கலந்து வைப்பது காரணமாகின்றது. ஆக அவருடைய இணைப்புக்கும் வரவுக்கும் தரவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இங்கே அடுத்த கவிதையாக வருவது காணா குமரனுடைய கவிதை. காணா குமரன் என்ன கூறுகின்றார்? காணா குமரன் நின்றால் வருவார் என்று நம்பிக்கையோடு இப்பொழுது.
வணக்கம். சந்தம் சிந்தும் சந்திப்பு வாரம் 314. இசை. கூவும் அந்த குயில் கேளு, பாடும் அந்த மீன் கேளு, கேட்கும் அந்த ஓசை எல்லாம் தேனிலும் இனிய இசை அன்றோ. ஆடும் அந்த ஓலை அசைவும் காற்று வீசும் புழுதி வீச்சும் இரவு நேர சோலக இசை அன்றோ. ஊதும் குழலின் ஓசையில் காணும் இதய அமைதியில் மூச்சு பயிற்சி செய்கையில் முழுவதும் இசையின் கையிலே. இனிய பொழுதுகளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஆமா, ஒரு நிறைவான விரிவான பார்வையை இவருடைய பதிவு ஒரு தலைப்பை கொடுத்த ஒரு சில நிமிடங்களிலேயே இங்கே அமைந்ததை பார்த்தேன். நள்ளிரவு அந்த பதிவை பதிந்து விட்டுத்தான் படுத்தாற் போல இருந்தவை. ஆக அந்த குறுகிய நேரத்துக்கு அவன் பெருகிய ரசனையை வெளிப்படுத்துகின்ற வகையிலே தன் உருவான கவிதையை இங்கே ஒப்படைத்திருக்கின்றார் குமரன். அவருடைய குரலிலே அவருடைய கவிதையை கேட்டோம். என்னுடைய குரலிலே மீள எடுத்துக்கொண்டு இப்பொழுது அந்த நுழைவோம். கூவும் அந்த குயில் கேளு, பாடும் அந்த மீன் கேளு, கேட்கும் அந்த ஓசை எல்லாம் தேனிலும் இனிய இசை அன்றோ. கூவும் அந்த குயில் கேளு. குயில் கூவுவது இயற்கையிலே எங்கள் ஊரின் ஒரு ஏற்படுத்தி தரப்பட்ட இயற்கையினுடைய வரம் என்று கூறலாம். குயிலோசை கேட்க கேட்க அதுக்கு அந்த குயிலோசையும் மயில் ஆடலும் என்றுமே மனதை மகிழ்விக்கும் என்கின்ற ஒரு மரபு வழியான கருத்தும் உண்மையும் எங்களுடைய தெற்காசிய நாட்டுக்கே உரிய ஒரு பெருமிதம். அந்த குயில் கூவுவதும் அது நாங்கள் அறிந்தது, அறியாததும் ஆக ஈழத்தவர்கள் அறிந்ததுமான ஒன்று மீன் பாடும் என்பது. மீனுக்கு கூட பாடும் தன்மை இருப்பது என்பதை சொல்வார்கள். மீன் பாடும் தேன் நாடு என்று மட்டு நகருக்கு இன்னும் ஒரு பெயரை, ஒரு வர்ணனை பெயரை சூட்டுவார்கள். அவர்களுடைய அந்த பாவியில் மட்டக்களப்பு ஏரியிலே அந்த பட்டணத்தை சூழ்ந்திருக்கின்ற மாநகர சபையை சூழ்ந்து ஓடுகின்ற அந்த அமிர்த களி ஆற்றிலே அள்ளுண்டு கிடக்கின்ற மீன்கள் எல்லாம், திரண்டு தினவேறி கிடக்கின்ற மீன் எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஓடும்போது பாட்டிசைக்கும் என்று ஒரு மரபு வழியான ஒரு கருத்து. அங்கே மட்டக்களப்பை பற்றிய ஒரு கவிதையும் கூட நான் இயற்றியிருந்தேன். மற்ற நகரை என்ன மன்னமினிக்கும் மலரும் நினைவுகள் குடை விரிக்கும் என்று. அங்கே அந்த படகோடு பாவியில் காதலர் சல்லாபம், இறால் வடையுண்டு காதலர் உல்லாசம் என்று ஒரு வரி கூட அதுல வந்து நினைவிருக்கிறது. ஆக அந்த இறால் வடையுண்டு உண்டு அந்த படகு சவாரியிலே, அது படகு ஏற்பாடு செய்வார்கள் அங்கே, இதற்கென்று வாடகைக்கு இருக்கின்றது. இதே போல அண்மையில் ஆழம் உள்ளாது என்றுமே நீங்கள் போனவர்கள் அறிந்திருப்பீர்கள். ஒரு இரவு 24 மணித்தியால சேவையாக நாங்கள் ஒரு படகை வாடகைக்கு எடுக்கலாம். இது இரண்டாவது பயணமாக எனக்கு அமைந்தது கேரளாவிலே. ஒரு இனிய இரவு, அருமையான ஒரு இரவு, மகளோடு சேர்ந்து ஒரு உல்லாசமாக கடலில் உலாவி வருகின்ற படகு சவாரி. அது அந்த வாரான சவாரிகளை இந்த நேரத்திலே நினைவுபடுத்துகின்ற ஒரு மட்டு நகர். அங்கே அந்த மட்டு நகரிலும் அவ்வாறான படகு போகும்போது அங்கே இறால் வடை, வடைக்குள்ளே இறாலை வீசி சுடுகின்ற இறால் வடை என்பது மட்டக்களப்பிலே ஒரு பிரபலமான சுவையான ஒன்று. அதனை அருந்திக் கொண்டு காதலர்களாக, கல்யாணம் முடித்த இளங்காதலர்களாக அல்லது குடும்பத்தவர்களாக அதிலே பவனி வருகின்ற போது அந்த இனிய அனுபவம் எனக்கும் ஒன்று. ஆக பவனி வருகின்ற போது இது அடைகின்ற மகிழ்ச்சிக்கு அளவும் ஏதும் இல்லை. ஆக இங்கே மீன் பாடும் என்று கூறியிருக்கின்றார். கூவும் அந்த குயில், பாடும் அந்த மீன், கேட்கும் ஓசையெல்லாம் தேனினும் இனிய ஓசை என்றோ. ஆடும் அந்த ஊளை அசைவும், காற்று வீசும் புழுதி வீச்சும், இரவு நேர சோழக இசை அன்றோ. ஊதும் குழலில் ஓசையில், காணும் இது அமைதியில், மூச்சு பயிற்சி செய்கையில் முழுவதும் இசையின் கையிலே. ஊதும் ஆமா ஆடும் அந்த ஓசை அசைவு, கூவும் அந்த குயில் கேளு, பாடும் அந்த மீன் கேளு, கேட்கும் அந்த ஓசையெல்லாம் தேனினும் இனிய இசை அன்றோ. மீன் பாடினால், குயில் கூவினால் ஒரு தேனினும் இனிய இசையாக அது இருக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கின்ற உண்மை. ஆடும் அந்த ஓலை அசைவும், காற்று வீசும் போது புழுதி வீச்சும், இரவு நேர சோழக இசை அன்றோ. இங்கே கவிஞர்களுக்கு அந்த ஒத்த கற்பனை வரும். அந்த சொல்லாடல்களோடு அதை சொல்லுகின்ற போது மட்டும் வெவ்வேறு வகையிலே அவர்கள் சொல்வார்கள். ஆடும் அந்த ஓலை இசையும். இங்கே கண்ணதாசன் இன்னொரு பாடலில் வர்ணிக்கின்றார். தென்னை இளம் கீட்டினிலே தாலாட்டும் தென்றலது, தென்னை தன்னை தாங்கி விடும் துயலாக வரும் பொழுது, தென்னை தன்னை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது. அங்கே தென்றல் புயலானால் என்ன நடக்கும்? தென்னை இளம் கீற்றினிலே தாலாட்டும் தென்றல், அது புயலாக வரும்போது தென்னையே சாய்த்து விடுகின்றது என்று அவருடைய அந்த கற்பனை அங்கே ஓடுகின்றது. இங்கே இவர் கூறுகின்றது கேட்கும் ஆடும் அந்த ஓலை அசைவு, தென்னம் இளம் கீட்டிலே தாலாட்டுகின்ற தென்றலை பார்த்தார் கண்ணதாசன். இங்கே அவர் எங்களுடைய குமரன் ஆடும் அந்த ஓலை அசைவிலே ஒரு ராகத்தை காண்கின்றார்.
காற்று வீசும் புழுதி வீச்சிலே ஒரு கனதியான சுகத்தை காணுகின்றார். காற்று புழுதி வாய் புழுதி இறக்கின்ற போது அங்கே ஒரு அதில் பிறக்கின்ற ஓசையும் கூட குமரனுடைய காதுகளுக்கு ஒரு அழகான இசையாக அமைகின்றது. இரவு நேர சோழக இசை. ஆமாம், அந்த காற்று வீசுகின்றது, பலமான காற்று சோழக காற்றுக்குத்தான் சொந்தமானது. அதுதான் அந்த காற்றோடு தாளாட்டி அந்த காற்றை மண்ணின் ஊடாக ஆற்றல் படுத்தி வீச்சாக இசைக்கும் போது அந்த ஓசை நயம் பிறக்கும். ஊதும் குழலின் ஓசையில் காணம் இது அமைதியில். ஊதும் குழல், புல்லாங்குழல், அது மூச்சு பிடித்து கொண்டு செய்ய வேண்டியவையில்லை. மூச்சு பயிற்சி முதல் முக்கியம். புல்லாங்குழல் கற்பித்தலுக்கு எங்கள் பாடசாலையில், தமிழ் பாடசாலையில் ஒருவர் கற்பிப்பார், ஞானி மாஸ்டர். அவர் கற்பிக்கும் போது பார்த்திருக்கின்றேன், மிக மிக மூச்சு பயிற்சி அவசியமான ஒரு குழல் ஓசை, புல்லாங்குழல் ஓசை. ஊதும் குழலில் ஓசையில் காணும் இதய அமைதியில் மூச்சு பயிற்சி செய்கள் முழுவதும் இசையின் கையிலே என்று அவர் கூறுகின்றார். ஆக அந்த இசை பயிற்சி கூட, இசை கூட மூச்சு பயிற்சிக்கும் பயன்படும் என்கின்றது குமரனுடைய மொழிவாக இருக்கின்றது. ஆக குட்டி கவிதை அவர் வளமையாக கட்டி வரும் பாணியிலே.